உசுதுல் காபா என்று சொல்லுகிற ஒரு வரலாற்று செய்தி, பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாற்று செய்தி. இந்த உலகத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்தார், அம்ர் இப்னு துஃபைல் என்று சொல்லுகிற ஒரு மனிதர். சுருக்கமாக சொல்கிறேன், இவருடைய சுன்னா மீது உள்ள ஆசைக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு அழகான ஒரு உதாரணம். உள்ளத்தை திறந்து கேளுங்கள் தோழர்களே. இவர் இந்த உலகத்தில் வாழுகிற போது அல்லாஹுடைய தூதரினால் அமா தர்லா அன் தகூன ரசூல ரசூலில்லா, அல்லாஹுடைய ரசூலாக, அல்லாஹுடைய தூதராக, தூதுவருடைய தூதராக நீங்கள் இருப்பது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா என்று கேட்கப்பட்ட ஒரு நபித்தோழர். இவர் யமாமா போரிலே கலந்து கொண்டு எங்களுடைய வாப்பா மூத்தாகிறார். அதே யமாமா போரிலே இவருடைய வலது கை வெட்டப்பட்டு வலது கை ஒன்று இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு நபித்தோழர், ஒரு கை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு நபித்தோழர் இந்த அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. சுபஹானல்லாஹ். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு முன்னால் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற நேரம் ஒரு உணவு தட்டு கொண்டு வரப்படுகிறது. ஒரு உணவு தட்டு கொண்டு வரப்படுகிறது. இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொண்டு வந்து அம்ர் வலது கை இல்லாத அந்த யுத்தத்தில் தன்னுடைய உறுப்பை பறிகொடுத்த ஒரு கரம் இறைவனுடைய மார்க்கத்துக்காக தானம் தியாகம் செய்த அந்த மாமனிதருக்கு முன்னால் கொண்டு வந்து அந்த உணவு தட்டை வைக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வாங்கிறார். எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு கவலை இருக்கும் தானே, ஒரு கை கால் இல்லாத மனிதனை கண்டால் அவங்க இடது கையால தான் சாப்பிடணும், இடது கையால தான் பாத்ரூம் போகணும், இடது கையால தானே எல்லாமே செய்யணும். இவருக்கும் அதே மாதிரியான ஒரு மனவேதனை அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் ஒதுங்குற மாதிரி நடந்து கொள்கிறார். உமர் அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் பின்வாங்குனீங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் அம்ர் அவர்கள் சொன்னாங்க, உமரே ரலியல்லாஹு அன்ஹு, நீங்களெல்லாம் வலது கையால் சாப்பிடுகிறீர்கள், நான் இடது கையோடு தானே நான் இருக்கிறேன், நான் எப்படி சாப்பிடுவது அப்படின்னு கேட்டாங்க. சுபஹானல்லாஹ். உமர் அவர்கள் சொன்னார்கள், அம்ரே, நீங்கள் சாதாரண ஒரு மனிதர் அல்ல. உலகத்தில் நடமாறிக்கொண்டு ஒரு கையை நீங்கள் சுவர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டு இந்த உலகத்தில் நடமாடுகிற ஒரு உன்னத மனிதர். இந்த தட்டிலே உள்ள உணவுகளை உங்களுடைய இந்த கரத்தினால் நீங்கள் பிணைஞ்சி அந்த சாப்பாட்டை எங்களுக்கு தராத வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று உமர் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நானும் நீங்களும் பார்க்கிறோம் வரலாற்று செய்தியாக.